ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, இதுதான் ஆறா மீன் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் மீன் குட்டை அரைச்சி மீன் பிடிச்சாங்கன்னா இது பாம்புன்னு நினச்சி பயந்து ஓடுறவங்களும் இருக்காங்க. இது வந்து ஆறா மீன் சொல்லுவாங்க, இல்லைன்னா நெய் மீன் கூட சொல்லுவாங்க. இது வந்து பாம்பு மாதிரி இருக்கும். இது அவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள். இது மாதிரி கடல்லையும் இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து ஓடையில் இறைச்சப்ப பிடிச்சோம். இது வந்து இப்போ ஒரு 1/4 கிலோவுக்கு இருக்கும். இது வந்து கேனில் விடலான்னு பார்த்தோம். இது அரை உயிர் தான் இருக்குது, அதனால் இது செத்துரும் எப்படியும். அதனால் இதை கேனில் விட போகிறது கிடையாது. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து ஃப்ரை பண்ணிட போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி இனம் இப்போ அழிஞ்சிட்டு வருது. அதனால் இது கொஞ்சம் புதுசாக அந்த இனத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம இன்னும் ரெண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கிறத. அதான் நம்ம கேனில் விட போகிறோம். அதையும் பாருங்கள். இங்க பாருங்கள், கேனில் இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தா பாம்பு மாதிரியே இருக்கும். இங்க பாருங்கள், போகுது பாருங்கள். இதில் 3 இருக்குது. இந்த மூணையும் எடுத்து கேனில் விட போகிறோம். நம்ம அதை வளர்க்க போகிறோம். ஏன்னா இந்த இனத்தை அழிக்காமல் நம்ம பாதுகாக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பாம்பு மீன் பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்கள், எவ்வளோ வேகமாக போகுது பாருங்கள். இது பாம்பா மீனான்னு கூட ஒரு சில பேருக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் ஃபஸ்ட்டில் பார்த்தாங்கன்னா பயந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், இது பாம்பா மீனான்னு தெரியாத அளவுக்கு எப்படி கிடக்கு பாருங்கள். இதை நம்ம எடுத்து கேனில் விடுறதுக்கு பார்க்குறோம். இதெல்லாம் ஓடுறதுலேயே இருக்குது, தெரியுதுங்களா? இது ஒலையில் வாழ்கிறது. கேனில் விட்டால் உயிர் வாழுமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம கேனில் தான் விட போகிறோம். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் இதை தான் கேனில் விட போகிறோம். இது மண்ணுல போய் ஒளியுது பாருங்கள். இதெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க பாம்புனே நினச்சிட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் பயந்துருக்கேன் சின்ன வயசில். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.